அந்த கிராமத்துக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாலம் இல்ல. அந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரிவர் மாதிரி, ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்குது. அந்த ஆறை கடந்து போனோம் அப்படின்னா பக்கத்துல வந்து கயிறு இருக்கு, அந்த கயிறை பிடிச்சி தான் போகணும். அப்படி 11 பேர் அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே போகும்போது 11 பேரும் ஆத்துல மூழ்கி இறந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பாலம் கட்டி தரேன் அப்படின்னு சொன்னா ஒரு அமைச்சர் என்ன பண்றாருன்னா ஏமாத்திடுறாரு. அந்த பணத்தை எல்லாமே கொள்ளையடிச்சிடுறாரு. இது ஹிட்லர் அப்படிங்கிற படம் பார்த்தாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா Vijay Antony, ஆடுகளம் நரேன், கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சினிமாவில வந்து பல வருடம் கழித்து சரண் அவர்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டான வில்லன் இல்ல, வெயிட்டான கதையும் இல்ல, வெயிட்டான ஹீரோ இல்ல, வெயிட்டா தரமான நம்மளுக்கு தூக்கம் மட்டும் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா அப்படிதான் வந்து இந்த படம் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா செம போரா இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப பூமரா எடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே. ட்ரெயின்ல வந்து ஒரு ராபரி நடக்குதுங்க. என்ன ஆகுது பாத்தீங்கன்னா அமைச்சரோட பணத்தை கொள்ளையடிச்சிடுறாங்க. இந்த கதைக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத ட்ராக்ல அப்படியே போற மாதிரியே தான் இருந்துச்சு. வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே வந்து தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது. படத்தோட செகண்ட் ஹாஃப் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த படமே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லாங்க. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல அமைச்சரோட பணத்தை ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. ஸோ அது யார் எடுத்தாங்க அப்படிங்கும்போது ஃபுல்லா செக் வச்சுட்டாங்க. யாருன்னா Vijay Antony தான் கடத்த போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவர் எப்படி கடத்துறாருங்கிற ஸ்டைல தான் இருக்குது. ஸோ இந்த பாலத்துல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களே தான் அந்த பணத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை கடத்துறாங்க. அதுதான் இந்த படத்தோட ஒரு ட்விஸ்டா இருக்குது. சேர்ந்து ட்ரெயின்ல ஏறணும்னா தண்டுபாளையம் கேங் மாதிரி சுத்தி அந்த பணத்தை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்களுக்கு போய் அந்த பணத்தை வச்சு என்ன செய்யறாரு அப்படிங்கறது அந்த படத்தோட கதை. இவர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் வந்து ஒரு ஏசியா நடிச்சிருக்காரு. த்ரில்லிங் எல்லாம் இருக்குது படத்துல. இந்த படத்துல வந்து தேவையற்ற ஒரு 2 சாங் இருக்குது. அதே மாதிரி ஒரு சாங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக்கோட ஒன்று வரும், அது எதுக்குன்னு தெரியல. தப்பிச்சதுக்கு பிறகு வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் அந்த இடத்துக்கு போறாரு அப்படிங்களாம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹீரோக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்குதுங்க. இப்படி எல்லாம் எடுத்தா வந்து படத்துல வந்து இப்ப வந்து நீ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால எல்லாருமே வந்து ஒர்க்கிங் டைமா இருக்கிறதுனால தேட்டர்லயே மொத்தமா ஒரு 20 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா இதே மாதிரியே நீங்க படம் எடுத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே கூட ஒரு 10 பேர் கூட தேராது. அந்த அளவு தான் வந்து படம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைகளத்தை கொண்டு இருக்கணும். மக்கள் வந்து ஒரு எனி டைம் அந்த சீட்ல உட்காந்து பாக்குறாங்க அப்படின்னா ஸோ ஒரு ரசிக்கும்படியா ஒரு த்ரில்லிங்னு கொடுத்துருக்காங்க. அந்த படத்துல என்ன த்ரில்லிங் இருக்குன்னு தெரியல. ஸோ Vijay Antony சாரோட போன படம் மலைக்கு பிடிக்காத மனிதன் படம் கூட ரொம்பவுமே சொதப்பிட்டாரு. அந்த படமே சரியா ஓடல. இந்த படம் கூட ஓடுறது வந்து ரொம்ப டவுட் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ வந்து ஹீரோ அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு ஸோ கதைக்காக நீங்க வந்து படம் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த Vijay Antony சாரோட கதையை Vijay Antony சாருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்களோட ரசிகர் வந்து நீங்க தக்க வைக்க முடியும். இப்போ வந்து இவர் நடிச்ச வந்து படம் வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படிங்கிற படம் நம்ம பார்த்திருப்போம். அதுல தான் வந்து இவர் அறிமுகமானாரு. அதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து சிங்கர் மியூசிக்கர் சலீம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் படம்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் நிறைய படம் ஃபிளாப்பா இருந்துச்சு. இப்போ வர படம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து சொதப்பிட்டே தான் வருது இவரோட படங்கள் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஸ்டோரியில நெக்ஸ்ட் ஒரு மூவில நம்ம மீட் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.